ஒரு பெரிய குரூப் கம்பெனி, அங்கே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ப்ளாயிஸ்க்கு மேலே ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய மல்டிபிள் யூனிட்ஸ் இருக்கிற ஒரு குரூப் கம்பெனி. அந்த கம்பெனியில் திடீர்னு ஒரு ஹெட் ஆஃபீஸில் ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. என்னென்னா மேன் பவர் ரிடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. டெய்லி ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு வந்து மெயில் வந்துகிட்டே இருக்கு. உங்களை வந்து ரோல்லேருந்து ரிமூவ் பண்ணுறோம், உங்களுக்கான செட்டில்மெண்ட் சீக்கிரம் வந்துடும் சொல்லிட்டு போட்டு ஒரு பர்டிகுலர் டேட் போட்டு அந்த டேட்குள்ளே நீங்கள் வந்து ரிசைன் பண்ணிடுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருக்கும் டெய்லி பக்கு பக்குன்னு இருக்கு, யாருக்கு மெயில் வரும், அடுத்தது நாளைக்கு யாருக்கு வரும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு பயம் கிரியேட் ஆகுது. அடுத்தது யாரு, அடுத்தது யாருக்கு மெயில் வரப்போகுதுன்னு ஒரு பயம் கிரியேட் ஆகுது. இப்படி தொடர்ந்து டெய்லி பத்து பேர் பாஞ்சு பேருக்கு மெயில் வந்துகிட்டே இருக்கு. எல்லாரும் ஒரு பெரிய அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க, அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு. இந்த சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்போது ஒரு நிறுவனம் இந்த மாதிரியான கடினமான முடிவுகளை எடுக்கிறது அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கிளீனா புரியும். பிஸ்னஸ் சரியா இல்லை, ஃபியூச்சர் வந்து இந்த பிஸ்னஸ்க்கு, இந்த இண்டஸ்ட்ரியோட பிஸ்னஸ்க்கு ஃபியூச்சர் வந்து ரொம்ப ப்ராமிசிங்காக இல்லை அப்படின்னும் போது தான் இந்த மாதிரி டிசிஷன் வந்து எடுப்பாங்க. நல்ல நல்ல ப்ராஃபிட்ல நல்லா போய்கிட்டு இருக்கிற ஒரு கம்பெனியில் இந்த மாதிரி டிசிஷனை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்போ ஒரு பிஸ்னஸ்க்கு ஒரு த்ரெட் இருக்கு, லாபம் குறையுது, இல்லை நம்மளோட ஆர்டர்ஸ் குறையுது அப்படின்னும் போது, இல்லை கவர்மெண்ட்டோட பாலிசி, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களால வந்து நமக்கு பிரச்சனை இருக்குன்னு ஒரு இண்டஸ்ட்ரி நினைக்கும் போது அப்போ அந்த கம்பெனியோட எம்டி வந்து அந்த எம்டியோ இல்லை கார்பரேட் ஆஃபீஸில் என்ன முடிவு பண்ணுறாங்க, கம்பெனியை காப்பாற்றணும்ல, அதுக்காக சில பேரை வந்து வேலையை விட்டு தூக்குற மாதிரி சில டிசிஷன் எடுப்பாங்க. அப்போ வந்து எப்போது யார் மேலே இந்த மாதிரியான மேன் பவர் ரிடக்ஷன் சொல்லும்போது யார் மேலே நிர்வாகம் கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புவர் பர்ஃபார்மன்ஸு, அடிக்கடி லீவ் எடுக்கிறவங்க, ப்ராப்பரான ப்ரொடக்டிவிட்டி கொடுக்காதவங்க, இந்த மாதிரி பல காரணம், சுப்பீரியரோட வந்து சரியான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணாதவங்க, அவங்களோட டே டு டே ஒர்க்கில் நிறைய லேக் வச்சுருக்கவங்க, கொடுக்குற கமிட்மெண்ட்டை முடிக்காதவங்க, இப்படி வந்து அவங்க வந்து ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் பெரும்பாலும் பண்ணுவாங்க. எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுற எம்ப்ளாயீஸ், எக்ஸிக்யூட்டிவ்ஸ், மேனேஜர்ஸ் பெரும்பாலும் இந்த ஜோனுக்குள்ளே வரமாட்டாங்க. They are always safe. அவங்க வந்து பெரும்பாலும் வந்து ஒரு சேஃப் ஜோனில் தான் இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம பெர்ஃபார்மன்ஸில் சில பிரச்சனைகள் இருக்குது, சில கமிட்மெண்ட்ஸ் நம்ம முடிக்காமல் வச்சுருக்கிறோம், நம்மளோட நம்மளோட டே டு டே ஃபங்க்ஷன்லேயே நம்ம சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு நினைக்கிறோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து அந்த மாதிரியான சில விஷயங்கள், அந்த மாதிரி மெயில் வர யாருக்கு வேணால் சான்ஸ் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான அன்சேஃப் ஜோனில் நம்ம இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்மளோட பர்ஃபார்மன்ஸை கம்பெனி வந்து அப்ரைஸ் பண்ணுதோ இல்லையோ, நம்ம வந்து நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை daily, weekly, monthly self appraisal பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்மளை சுற்றி வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு நெட்வொர்க்கிங் வந்து கம்பெனியில் வந்து வச்சுருந்துருக்கணும்.
நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த மாதம் நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டால் ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு பாயிண்டாவது நம்மக்கிட்ட இருக்கணும். இப்படி நம்மளோட பெர்ஃபார்மன்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணி நம்ம வந்து கம்பெனிக்கான நிறைய ட்ரபிள்ஸும் இதெல்லாம் நம்ம வந்து முடிச்சு கொடுக்கும்போது, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து முடிச்சு கொடுக்கும்போது, நிறைய பேக்லாக்லாம் கிளியர் பண்ணி எல்லாத்தையும் ப்ராப்பராக அப்டேட் பண்ணி ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான டூல் நம்ம தான் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது உங்களை நிச்சயமாக கம்பெனி வந்து ரோல்லேருந்து எடுக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. ஆனால் வந்து தைரியமாக இருக்கலாம் அங்கே. அப்படின்னா ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸில் பெர்ஃபார்மன்ஸ் ஸ்பீக்ஸ். இந்த ஒரு தாரக மந்திரத்தை நாம் எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது.
Yes Boss H R D channel.